சனாதன உண்மையில் உலகின் உற்பத்தி குறித்து காண்போம். உலகின் உற்பத்தி குறித்து வேதத்தில் கூறப்பெற்றுள்ளது. தைத்திரிய உபநிஷதத்தில் இறைவனிலிருந்து ஆகாசம், ஆகாசத்திலிருந்து காற்று, காற்றிலிருந்து அக்னி, அக்னியிலிருந்து தண்ணீர், தண்ணீரிலிருந்து மண் என பஞ்சபூதங்களின் தோற்றம் கூறப்பெற்றுள்ளது. பஞ்சபூதங்களைத் தவிர இப்பிரபஞ்சத்தில் எதுவும் இல்லை. தாவரங்கள், மனிதர்கள் என எல்லா உயிர்களும் பஞ்சபூதங்களால் ஆனவை. பஞ்சபூதங்களின் அடிப்படை தன்மைகளான ஓசை, ஊறு, ஒளி, சுவை, மணம் ஆகியவற்றை நாம் அறிய நம் உடம்பில் காது, தோல், கண், நாக்கு, மூக்கு என ஐந்து அறிகருவிகள் உள்ளன. இவை ஐந்தும் செயலற்று போனால் நாம் உலக விஷயங்கள் எதையும் அறிய இயலாமல் ஒரு மரக்கட்டை போன்ற நிலைக்கு தள்ளப்படுவோம். இது மாறாத நிலையான சனாதன உண்மை. இத்தகைய உண்மைகள்தான் சனாதனம். இவையே ஹிந்து மத கொள்கைகள். ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.